அஸ்ஸலாமு அலைக்கும். ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்த சில்லறை பணவீக்கம். நாட்டின் சில்லறை பணவீக்கம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஜூலை மாதம் குறைந்துள்ளதாக அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு தரவுகள் தெரிவிக்கின்றன. நாட்டின் சில்லறை பணவீக்கம் மே இருபது இருபத்தி நாலில் நாலு புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்டாக இருந்து ஜூன் மாதத்தில் ஐந்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டாக உயர்ந்துள்ளதாக திட்ட அமலாக்க தரவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்தில் சில்லறை பணவீக்கம் மூன்று புள்ளி ஐந்து நாலு பர்சன்டாக குறைந்துள்ளது. கிராமப்புறங்களில் சில்லறை பணவீக்கம் நாலு புள்ளி ஒன்று ஜீரோ பர்சன்டாகவும் நுகர்புறங்களில் இரண்டு புள்ளி ஒம்பது எட்டு பர்சன்டாகவும் குறைந்துள்ளது. ஜூலை இரண்டு இருபத்தி மூணில் நகர்ப்புற பணவீக்கம் ஏழு புள்ளி ரெண்டு ஜீரோ பர்சன்டாகவும் கிராமப்புற பணவீக்கம் ஏழு புள்ளி ஆறு மூணு பர்சன்டாகவும் இருந்தது. ஒட்டுமொத்த சில்லறை பணவீக்கத்தை நாலு பர்சன்ட் ஆக குறைக்க இந்தியா ரிசர்வ் வங்கி இலக்கு நிர்ணயித்ததிலிருந்து நிலையில் ஜூலை மாதத்தில் இலக்கை விட குறைந்துள்ளது. அகில இந்திய நுகர்வோர் உணவு விலை குறியீட்டு தரவுகளின்படி ஜூலை மாதத்தில் உணவுப் பொருள்களுக்கான சில்லறை பணவீக்கம் ஐந்து புள்ளி நாலு ரெண்டு பர்சன்டாக உள்ளது. கிராமப்புறங்களில் ஐந்து புள்ளி எட்டு ஒம்பது பர்சன்டாகவும் நகர்ப்புறங்களில் நாலு புள்ளி ஆறு மூணு பர்சன்டாகவும் உள்ளது.